திருமாவுடைய எண்ணத்தை தான் ஆதவ் அர்ஜுன் பிரதிபலிக்கிறார். ஏன்னா நீங்க மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில போயிடுவாங்க, வேலை போயிடுவாங்க. திருமாவளவன் அப்படி நினைச்சிருந்தா போன எலெக்ஷன்லயே ஏடிஎம் கூட நல்ல ஒரு இதுல போட்டு போயிருக்கலாம். நீங்க தோத்தாலும் பரவாயில்லன்னு வேலை போய் தோத்து போனவங்களாம் இருக்காங்கல்ல. அப்படி போகாமல் ஏதோ நிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இருக்கிறவர், உறுதியாக இருக்கக்கூடியவர். அது திருமா மட்டும் இருக்கதான் பிரச்சனை இப்போ. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா திருமாவளவன் அதுல நம்பர் 1ல இருக்காரு. எதை பத்தியும் கவலைப்படல, அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னு முடிவுல இருக்காரு. காங்கிரஸும் ரெடியா இருக்குது. ஆதவ் அர்ஜுன் பேட்டிக்கு பிறகு இவர்களுடைய பதற்றத்தை பாத்தீங்களா? நாங்க வந்து இப்போ 1 இயர்ஸ் என்ன பேட்டி கொடுக்குறாரு, விட்டா பாஜக உள்ள வந்துடும். நீங்க ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சுக்கு ஆளூர் ஷானவாஸ், வன்னியரசு, ரவிக்குமார் இவங்களை தவிர கடுமையான எதிர்ப்பு வேற எங்கேயாவது வந்துச்சா? எங்கேயாவது தொண்டர்களோ இல்ல ட்விட்டர்லயோ ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களோ யாரோ எங்கேயாவது எதிர்ப்பு வந்ததா? திருமா கலைஞர்கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தவர், அவர் எல்லா தலைவர்களையும் பார்த்துட்டு வந்தவர். ஜெயலலிதாவுக்கு விருப்பமான தலைவர்களை திருமா முக்கியமானவர், ஜெயலலிதாவால மதிக்கப்பட்டவர்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஆதவ் அர்ஜுனா சொன்ன ஒரு கருத்து பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவங்க, சினிமால இருந்து வந்தவங்க எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படும் போது எங்க தலைவர் திருமாவளவன் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டதா இருக்கட்டும், இல்லைன்னா கூட்டணி ஆட்சி குறித்து பேசுனது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு பேட்டியில சொல்றாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. அதுல பெரும்பாலும் ஆதவ் அர்ஜுனா கருத்துக்கு எதிரான ஒரு கருத்தை, திமுகவுக்கு ஆதரவான ஒரு கருத்தை பதிவிடுறாங்க. எதை நோக்கி போகுது இந்த விஷயம்?
அதாவது திமுக கூட்டணின்றது வந்து இவங்க சொல்றாங்கல்ல, கொள்கை கூட்டணி, பாஜக வந்துடும், இதுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம், அது எல்லாமே ஹம்பக். இது வந்து வேற வழி இல்லை. அதாவது அவங்க 2016 மக்கள் நல கூட்டணி, இவங்க தனியாக நின்னாங்க, ஏடிஎம்கே தனியாக நின்றுச்சு, அதில் கிடைச்ச அனுபவம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வரும்பொழுது அதிமுக ஆட்சியுடைய தொடர்ச்சி வருது, அவங்க பாஜகவோட இருக்காங்க. 2017 எடப்பாடி வந்துடுறாரு. இங்கே வந்து இவங்க வேறு வழி இல்லாமல் இருக்காங்க. கலைஞருடைய ஓய்வு, அதுக்கப்புறம் அவருடைய மரணம், ஸ்டாலின் பதவி ஏற்கிறது, இதெல்லாம் வரும்போது 2019 தேர்தல் வரும்பொழுது எல்லாருக்குமே தெரியுது, ஒன்றுபட்டால்தான் இந்த பாஜக அதிமுக கூட்டணியை வீழ்த்த முடியும்னு. அந்த அடிப்படையில் எல்லாம் ஒன்று சேர்றாங்க. அந்த டைமில் சமூக நீதி கூட்டணின்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. பாஜக எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அதை கையில் எடுத்தால் பிரச்சனை இல்லை, வெற்றி நிச்சயன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் இது ஓடுது. 2019 இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி 2021 கிடைக்கல. பெரிய வீச்சுலாம் கிடையாது. 75 தொகுதிகள் பாஜகவுடைய அந்த என்டிஏ கூட்டணி அதிமுகவுக்கு வந்தது. மேஜர் அதிமுக ஒரு 5% வித்தியாசம். திமுக 6% வாக்குகளை 2019க்கும் 21க்கும் இடையிலேயே திமுகவுடைய அந்த கூட்டணியுடைய 6% வாக்குகள் குறைஞ்சி போனது. கூட்டணி இது ஒரு 4% குறைஞ்சி போச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு 2021 எலெக்ஷனில் 2019 21லையுமே திமுகவுடைய போக்குகள் மாற ஆரம்பிச்சது.
அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி இருக்கிற திருமாவளவனுக்கும் தெரியும், இடதுசாரிகளுக்கும் தெரியும், வைகோக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். எப்படி மாறுச்சு? இவங்களுக்கு வேற போக்கிடம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது இந்த யாரும் துணை இல்லாமல் லவ் பண்ணி பொண்ணை கட்டிட்டு வர்ற வீட்டுக்காரன் சில பேர் என்ன பண்ணுவான், அந்த பொண்ணுக்கு போக்கிடம் இல்லைன்னா போட்டு அடித்து நவுத்துவான், என்ன வேணால் பண்ணுவான். ஏன்னா இவரை விட்டு போக முடியாதுன்றது அந்த மாதிரி கதையாக போச்சு இவங்க கதை. இந்த சைடு போனால் ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணி வெயிட்டாக இருக்குது, தனியாக நின்னா மக்கள் நல கூட்டணி வந்து கண்ணு முன்னாடி ஆடுது. அப்போ என்ன செய்யறது? சரி ரைட்டு தொடருவோம்.
இல்லை, அப்படிலாம் நினச்சிருந்தா 24 மக்களவை தேர்தலில் சீட் ஷேரிங் வந்து அவ்வளோ அமிக்கபிளாக பண்ணியிருப்பாங்களா? 2 தொகுதிகளை திமுக விட்டு கொடுத்துல முடிச்சுது.
வரேன் வரேன் ஒவ்வொன்றா வரேன். 21ல் 25 சீட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க காங்கிரஸ், வேறு வழி இல்லை. என்னைக்காவது 63 சீட்டுக்கும் 60 சீட்டுக்கும் 63 சீட்டுக்குமே பெரிய சண்டை நடந்ததுலாம் உண்டு 2011. அப்போது 25 சீட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் எல்லாருக்கும் 6ன்னு ஒன்று எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. 15 சீட்டு 16 சீட்டு குறைவாக வாங்கவே மாட்டாங்க இடதுசாரிகள். அதிகபட்சம் 12 சீட்டு. சிபிஐ விட சிபிஎம் கொஞ்சம் ஜாஸ்தி சீட்டு இருந்தால் அவங்க திருப்தியாக இருக்கும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு 6 சீட்டு. ஏன்? வேறு வழி இல்லை. சரி ஜெயிச்சாச்சு. நீங்கள் சொல்கிற 2024 அப்போவும் ஏதாவது மாறிச்சா? அதிமுக தனியாக வந்துச்சு, ஏடிஎம்கே தனி, ப்ளஸ்ஸு என்டிஏ வந்து பாமக நிற்கிறாங்க. இங்கே இருந்து அங்கே போகணுன்னா ஒரு கருத்து இருக்குது, ஏடிஎம்கே எப்போ வேண்டுமானாலும் பிஜேபி கூட போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு. இன்னொன்று, இங்கே ஒரு இந்தியா கூட்டணி ஒன்று உருவாயிடுச்சு, இந்தி கூட்டணி. அப்போ இந்த கூட்டணியில் இருக்கிறோம். சரி, காங்கிரஸ் தான் அதுக்கு முன்னெடுக்குது, ராகுல் இங்கே இது பண்ணுறாங்க. இந்த டைமில் உடச்சிக்கிட்டு அதிமுகவில் போனால் நம்பகமான கூட்டாளியும் கிடையாது. இப்போ தான் உடச்சிட்டு வெளியே வந்திருக்காரு, அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்ட்டு தான். ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்க, காங்கிரஸுக்கு 5 சீட்டு தான், எல்லாருக்கும் ஒரு ஒரு சீட்டு அப்படின்னு ஆரம்பித்தாங்க. காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, ஒரு பெரிய பட்டியல் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஞாபகம் இருக்குதா? 21 சீட்டு, அப்புறம் 16 சீட்டு, அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி 10 சீட்டில் வந்து நின்றுது.
இல்லை, திரைமறைவில் 1000 நடந்திருக்கலாம் சார். ஆனால் அல்டிமேட்டாக அந்த கூட்டணி வந்து ரொம்ப பக்காவாக சீட் ஷேரிங்கை முடிச்சாங்கன்றது நான் உண்மை.
முடிச்சு தானுங்க ஆகணும். அது பக்காவாக இருந்தாங்கன்னா பக்காவாக இல்லாட்டினா ஏதோ ஒரு வகையில் அது முடிச்சு தான் ஆகணும்.
ஜெயிச்சாங்கல்ல, ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம அதில் எதுவும் கொஸ்டின் பண்ணவே முடியாது.
ஜெயிக்கிறதுக்கு 1000 காரணம் இருக்குது. நீங்கள் சொல்கிறது அதெல்லாம் தனி சப்ஜெக்ட் பிரிச்சுக்கணும் எப்போவுமே. நான் பேசுறது கூட்டணி பற்றி. வேறு வழி இல்லை, சொன்னதை ஏற்றுக்கிட்டாங்க. இவங்களுக்கும் டக்குன்னு பெரிய பிரச்சனை வந்தோடனே 10 சீட்டுன்னு ஒத்துக்கிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு, முடிச்சிட்டாங்க. கூட்டணி பலம்னு ஒன்று இருக்குது, எதிராளி ஒன்றும் இல்லை. அதிமுக பிரிஞ்சு நிற்கிது. அதிமுக மேலே கடுமையான ஒரு தாக்குதல், நீங்கள் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லேருந்து எல்லாருமே தாக்குதல். பாஜகவுக்கு கூட்டணி எப்போ வேணால் போயிடுவாங்கன்ற ஒரு கருத்தை உருவாக்கிட்டாங்க. பாஜக ஒரு பக்கம் அடிக்குது அதிமுகவை, டிஎம்கே அடிக்குது. டிஎம்கே பலமான கூட்டணி, வெற்றி நிச்சயம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. முடிஞ்சிச்சு கதை. 40க்கு 40, 39 39 அடிச்சிட்டாங்க. ஆனால் இது தொடருமா அப்படின்றதுல தான் பிரச்சனை வந்து நிற்கிது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 21 24லலாம் இவங்களுக்கு கிடைச்ச அனுபவம் இருக்குது விடுதலை சிறுத்தைகளுக்கு.
காங்கிரஸுக்கு இடதுசாரிகள் கிடைச்ச அனுபவம்னா நல்ல அனுபவம் இல்லை, ரொம்ப கசப்பான அனுபவங்கள். ஆதவ் அர்ஜுன் ஏன் இன்னைக்கு கோவப்படுறாரு? திமுகவில் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி டீமு, இந்த பிரசாந்த் கிஷோர் போன பிறகு, பிரசாந்த் கிஷோர் இருக்கும்போதே அவங்க அந்த ஒர்க்கை பண்ணியிருந்தார். அவர் போன பிறகு அவர் தான் அதை பார்த்துக்கிட்டாரு. திடீர்னு அவரை நகர்த்துறாங்க, அது ஒரு மாதிரி செட்டப் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு இவர் இங்கே வராரு விடுதலை சிறுத்தைகள். அங்கே வரும்பொழுது 2024 தொகுதியே அவரை கணக்கு பண்ணி தான் 5 தொகுதி, அப்புறம் 3 தொகுதி, 2 தனி தொகுதி, ஒரு பொது தொகுதிலாம் கேட்டாங்க. இவங்களும் அதை கணக்கு பண்ணி தான் ஒரு தொகுதி கொடுக்கவே இல்லை. அது எல்லாமே ஆதவ் அர்ஜுனா பாதிச்ச விஷயம். நீ கொடுத்துருந்தா ஆதவ் அர்ஜுன் ஜெயிச்சிருப்பாரு, இன்னைக்கு எம்பி.
இப்ப இன்னைக்கு அவர் பேசுறது எல்லாமே அவருடைய தனிப்பட்ட இழப்பு, அதை தான் பேசுறாரா?
அது ஒரு முக்கிய காரணத்தில் அது ஒன்று. அதே சமயத்தில் இன்னைக்கு இருக்கிற நிலமை, அடுத்து 25, 26, 26 எலெக்ஷன் போகின்ற தன்மை, இது எல்லாம் பார்க்கும் பொழுது ப்ளஸ்ஸு திமுக தலைவர்கள் பேசுகிறது என்ன பேசுகிறாங்க? 200 தொகுதிகள் நாம் ஜெயிப்போம், சில கட்சிகள் போக விருப்பப்படலாம், படுகிறது, போகட்டும், நாம் 200 தொகுதி நிற்போம்லாம் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து என்னதான் வெளியில் இந்த பண்பாடுக்காக பேசிக்கலாம், ஆனால் நடைமுறை வரும்பொழுது 2021 வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். அப்போ 2026 இன்னும் உக்கிரமாக இருப்பாங்க. நாங்கள் 200 நிற்கணும், 2016 சொன்னார்ல, அந்த மாதிரி நீங்கள் சீட்டை குறைச்சிங்கன்னா அது இதாகும். அப்போ நம்ம இன்னையிலேருந்து ஒரு டிமாண்ட் ஆரம்பிப்போன்றது தான் விடுதலை சிறுத்தைகளாக ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு டைம்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் தான் இதோடைய மையப்புள்ளியாக இருப்பார். அது 2016 இருக்கட்டும், 2026 இருக்கட்டும், நடு நடுவில் கூட அவர் இது பண்ணுவார். அப்படி ஒன்று கையில் எடுத்தது தான் இந்த நம்ம மது ஒழிப்பு மாநாடு. மது ஒழிப்பு மாநாடு அறிவித்த பிறகு என்னென்ன நடந்தது நம்ம எல்லாம் விவாதிச்சிருக்கோம். அதிமுக வரலாம் அப்படின்னு திருமாவளவன் டக்குன்னு கொஞ்சம் பேக் அடித்தார். இப்படி இப்படி போகுது. ஆனால் கூட இருந்தவங்க பதறினாங்க. யார்? திமுகவுடைய எம்எல்ஏவா இல்லாட்டி விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏவான்னு தெரியாத அளவுக்கு இருக்கிற ஆளூர் ஷானவாஸ்லேருந்து பாலாஜிலேருந்து வன்னியரசு, ரவிக்குமார்லாம் முன்னணி, இவங்க எல்லாருமே பதறினாங்க. இது ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்குது. இதுக்கு எல்லாம் முத்தாய் போச்ச மாதிரி ஆதவ் அர்ஜுனுடைய ஜூனியர் விகடன் பேட்டி ஃபஸ்ட்டு அங்கே தானே வந்துச்சு. அந்த பேட்டி வந்து அது கொஞ்சம் வைரலான உடனே கொதிக்க ஆரம்பித்தாங்க. ஆதவை மட்டும் தனியாக தாக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இணைய ஊபிகள், ஐடிவிங்க ஆட்கள்லாம் ஆதவ் அர்ஜுனை தனியாக அடிக்க ஆரம்பித்தாங்க. தந்தியில் ஒரு பேட்டி கொடுத்த உடனே புட்டு புட்டு வச்சுட்டார் ஒவ்வொன்றையுமே. அதில் வந்து இவங்க கடுமையான கோவப்பட்டது வந்து உதயநிதி சம்பந்தமான அவருடைய அந்த பேட்டி. இப்போ வந்தவங்களாம் துணை முதல்வர் ஆகும்போது 40 வருஷமாக இருக்கிற எங்கள் தலைவர் ஏன் கேட்கக்கூடாதான்னு. அப்புறம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றது இன்னை வரைக்கும் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அப்போ ஏன் கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கை வரும்பொழுது இவங்களால ஏற்றுக்க முடியல.
இந்த ஒரு பார்ட்
இல்லை, கண்டிப்பா திமுக ஏத்துக்காது, ஏத்துக்கவும் முடியாதுன்னு நிலைப்பாடு தான். ஆனா விசிகாவோட இந்த ஸ்டாண்ட்லயே இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு, 2 நாள் ஆயிடுச்சு அவர் பேட்டியெல்லாம் வந்து. திருமா இதுவரையும் அந்த பேட்டி பத்தி அந்த இடத்துலயுமே அவரும் பேசல. மற்ற தலைவர்கள்லாம் வேற ஒரு டைரக்ஷன்ல பேசுறாங்க. அப்ப என்ன நடக்குது அங்க?
நீங்கள் வேணால் லீடாக கூட போட்டுக்கோங்க. திருமாவுக்கு இதில் பரிபூர்ண சம்மதம். திருமாட்ட பேசிட்டு தான்
திருமா சொல்லி தான் ஆதவ் பேசுறாரா?
திருமாவுடைய எண்ணத்தை தான் ஆதவ் அர்ஜுன் பிரதிபலிக்கிறார். நீங்கள் வந்து இவங்கெல்லாம் வந்து அது இது கிடையாது. இன்னைக்கு விசிகாக்குள்ளேயே ஒரு பெரிய உள் இது ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஓடுறதுடைய விளைவு தான் நீங்கள் அவங்களுடைய வெளிப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பதறாங்க. நேற்றுலாம் ரவிக்குமார் என்ன போடுறாரு, பிஜேபி விட்டா பிஜேபி உள்ளே வந்துடும். எவ்வளோ நாளைக்கு இதே கதையை சொல்லுவீங்க? பிஜேபி தான் வந்துடுச்சே உள்ள, 18% வாங்கிட்டாங்கல்ல, 9 தொகுதியில் ரெண்டாவது இடம் வந்துட்டாங்கல்ல, இன்னும் பிஜேபி வந்துடும், பிஜேபி சரி பிஜேபி வந்துடும், இவ்வளோ பதறீங்களா? அந்த நாணய வெளியீட்டு விழாவில் ஏன் உங்கள் ஆளுங்களை கூப்பிட்டு பண்ண வேண்டியதானே? இல்லை இண்டி கூட்டணியில் யாரையா கூப்பிட்டு வெளியிட வேண்டியதானே? அப்போ எங்கே போனீங்க நீங்கள் எல்லாம்? பிஜேபி இவங்க தானே கூப்பிட்டு வச்சு இது பண்ணாங்க, அப்போ மட்டும் பாஜக வரலையா? அதனால் இவங்களுக்கு வந்து என்னென்னா திமுக கூட்டணி விட்டு போனால் இதே இது வந்து இந்த எம்எல்ஏ பதவி இந்த இதெல்லாம் போயிடுமோன்ற ஒரு பதற்றம் இருக்குது. திருமாவுக்கு அது இல்லை. அவர் கிட்டத்தட்ட இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டிக்கூட ஆளே கிடையாது அவர். அப்படி இருந்திருந்தா 2019 அவர் தனி சின்னத்தில் நின்றுக்க மாட்டார். அவரும் உதயசூரியன் நின்றுப்பார். அவர் அதை விரும்பக்கூடிய ஆள் இல்லை. அதே வருது போகுது, அது வேற விஷயம். நான் ஏன்னா நீங்கள் மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் போயிடுவாங்க, வேலை போயிடுவாங்க. திருமாவளவன் அப்படி நினச்சிருந்தா போன எலெக்ஷன்லேயே ஏடிஎம் கூட நல்ல ஒரு இதில் போட்டு போயிருக்கலாம். நீங்கள் தோத்தாலும் பரவாயில்லன்னு வேலை போய் தோற்று போனவங்களாம் இருக்காங்கல்ல. அப்படி போகாமல் ஏதோ நிற்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறவர், உறுதியாக இருக்கக்கூடியவர். அது திருமா மட்டும் இருக்க தான் பிரச்சனை. இப்போ கூட இருக்கிறவங்க எல்லாம் அதுக்கு பலியாகிட்டாங்க. இப்போ எப்படி இடதுசாரிகள் ஒரு காலத்தில் அந்த கொள்கை உறுதியோட கவலைப்படாமல் அடித்தாங்களோ, இன்றைக்கி அந்த அவங்கள்ட்ட தயக்கம் இருக்குது. இதுதான் சில சலுகைகள், சில விஷயங்கள், முகதாட்சிணியங்கள், இது எல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அதில் நம்பர் 1ல இருக்கார். எதை பற்றியும் கவலைப்படல, அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னு முடிவில் இருக்கார். காங்கிரஸும் ரெடியாக இருக்குது. இதே கூட ரீலில் போட்டுருக்கு. காங்கிரஸும் அடுத்த இதுக்கு மூவுக்கு ரெடி ஆயிடுச்சு. காங்கிரஸும் ரெடியாக இருக்குது. அப்போ இதை தடுத்து நிறுத்துகிற வேலையை திமுக இப்போ வரைக்கும் பண்ணலை, யோசிக்கலை. அதே பெரிய அண்ணா மனோபாவத்தில் தான் திமுக செயல்பட்டுட்டு இருக்குது. அதுதான் இந்த ஆ ராசா பேட்டியில்.
சரி சார், இப்ப திருமாவோட சம்மதத்தோட தான் அவர் பேசுறாரு அப்படின்னா, அவர் திருமா சொல்லி தான் பேசுறாருன்னா வேற யாராவது ஒருத்தரை வச்சு கூட அவர் பேச வச்சிருக்கலாம். இவர் கட்சிக்கு புதிதா வந்தவர், கட்சியில அங்க ஏற்கனவே சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் இல்லாம ஒய் ஆதவ் அர்ஜுனா?
யாரை யாரை வச்சு பேசு? ஆளூர் ஷானவாசியா, ரவிக்குமாரியா, வன்னியரசியா, பாலாஜியா, யாரை வச்சு பேச வைக்கிறது? இவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியும்ல. நான் தான் சொல்கிறேனே, ஆளூர் ஷானவாஸ் பேசுகிறத ஒரு ஆளை புதுசாக கூட்டு வந்து உட்காந்து அவரை பற்றி தெரியாத ஆளை உட்கார வச்சா திமுக எம்எல்ஏன்றுவாங்க, திமுக ஸ்போக்ஸ் பர்சன்றுவாங்க. அதனால் இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. நீங்கள் ஒன்றும் ரொம்ப சிம்பிள். ஆதவ் அர்ஜுன் பேட்டிக்கு பிறகு இவர்களுடைய பதற்றத்தை பார்த்தீங்களா?
நாங்கள் வந்து இப்போவும் 1 இயர்ஸ்னா பேட்டி கொடுக்குறாரு, விட்டா பாஜக உள்ளே வந்துடும், திமுகவால் தான் இது விசிகாவால் வட மாவட்டம் ஜெயிச்சான்றது அவருடைய தனிப்பட்ட கருத்து. திருமா சொன்னாரா? உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரா திருமா?
இல்ல, அவரு சொல்றாரே தெளிவா, இப்போ திமுக ஜெயிச்சதுல எங்களுடைய பங்களிப்பு, கம்யூனிஸ்டுகள் பங்களிப்பு இருக்கும், அதே மாதிரி நாங்க ஜெயிச்சதுல எல்லாருடைய பங்களிப்பும் இருக்குன்னு சொல்றாரு.
அதைத்தானேங்க Aadhav arjuna சொல்றாரு. ஆமா, அதுதாங்க கூட்டணி. கூட்டணி அதுதான்.
இல்ல, ஆனா aadhav arjuna சொன்னது ஸ்ட்ரைட்டான ஸ்டேட்மெண்ட் இல்ல. வட மாவட்டங்கள்ல திமுக ஜெயிச்சதுக்கு நாங்க தான் காரணம், ஒரு 60% ஓட் ஷேர் எங்களால தான் வருதுன்னு சொல்றாரு.
ஆமாம், அதுதான் உண்மையும் கூட.
அது எப்படி ஒரு கூட்டணின்னா ரெண்டு சைடும் தான் டிரான்ஸ்ஃபர் நடக்கும்.
ரெண்டு சைடும் தான் இருக்கு. அது நீங்க அப்படி கேட்டு அவங்க அந்த நெறியாளர் மாத்தி கேட்டிருந்தாங்கன்னா, அப்ப மற்ற இடங்கள்ல ஜெயிச்சது இப்ப நீங்களாம் ஜெயிச்சீங்களே, 4 எம்எல்ஏ ஜெயிச்சீங்களா, அது திமுக காரணம் இல்லையான்னு கேட்டா ஆமான்னு சொல்லியிருப்பாரு. அவரு சொல்ல வர்றது என்னன்னா, வட மாவட்டங்கள்ல பாமக வெயிட்டு, அதிமுக டிஎம்கே, இதுல யாராவது ஒருத்தர் அடிக்கணும்னா ஒன்று பாமக இருக்கணும், இல்லை vck இருக்கணும். உங்க கூட்டணியில் vck இருந்தது, அதனால எங்களுடைய இது இல்லாமல் ஜெயிக்க முடியாதுன்றாரு. இதை கூட பேசக்கூடாது. அதாவது திமுகவை விமர்சிக்கல, தங்களுடைய கட்சியை பத்தி அவர் சொல்றாரு.
இல்ல, எப்படி ஒரு திமுக காரன் எப்படி சார் ஏத்துப்பாங்க? இப்போ அவங்க கட்சியினுடைய ஒரு வளரும் தலைவர், அடுத்த தலைவரா பாக்குறவரை வந்து கூட்டணி கட்சி சேர்ந்த ஒருத்தர் பேசுறாருன்னா எப்படி அமைதியா பார்ப்பாங்க?
அவர் அதை கூட என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் வரும்பொழுது, இவங்கெல்லாம் ஆகும் பொழுது, இவர் 40 வருஷமா இருக்காரு, அவர் வரக்கூடாதா, அவர் ஏன் யோசிக்கக்கூடாது, அதிகாரத்தில் பங்குன்னு அவர் ஏன் யோசிக்கக்கூடாதுன்னு கேட்குறாரு.
தனிச்சு நின்று உங்க வெயிட்டை காமிங்கன்னு கேட்கறாங்களே அதே இன்டர்வியூல கூட.
கிடையாது, தனிச்சுன்னுலாம் சொல்லல, யாரையுமே சொல்லல, யாரும் சொல்லலை. அப்படி சொல்லக்கூடிய தைரியம் தான் சொல்ல சொல்லுங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
இல்ல, அந்த பேட்டியில அப்படிதானே ஒரு கேள்வி வருது. ஓ, நீங்க கேட்கறீங்க ரைட், அவங்க வந்து ஒரு பெரிய
பேட்டியில நீங்க பேட்டியில நெறியாளர் கேட்கறது வேற. திமுக சார்பில் அவ்வளோ இருக்குல்ல, அப்போ தனிச்சு நில்லுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இது வரைக்கும் யாரும் அப்படி பேசல.
யாரும் சொல்லலை, ஏன்னா சொல்ல முடியாது. எல்லாருக்குமே தெரியுங்க, திமுகவுடைய வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா தனித்து நின்று ஜெயிச்சதே கிடையாது. திமுக அதிமுக கூட 2 தடவை ஜெயிச்சிருக்காங்க, 2 தடவைக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. திமுகவுக்கு அந்த வரலாறு கிடையாது. அதுவும் இந்த காலத்தில் அதிமுக இப்போ இருக்க நிலமையில அதிமுகவும் கிடையாது. அதிமுகவும் தனித்து நின்று ஜெயிக்க முடியாது. இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. எப்பவுமே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு கூட்டணிக்கு, பலமான கூட்டணிக்கு, அதுலேயும் அந்த கூட்டணியில் பெரிய கட்சிக்கு தனியாக ஒரு ஆதரவு கொடுத்துட்றாங்க. இதுதான் இவங்களுக்கெல்லாம் இந்த நம்மளை விட்டா ஆள் இல்லைன்ற நினைப்ப தோணுது. இப்போ விஜய் வராரு, சீமான் இருக்காரு, பாஜக குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் இருக்குது, அதிமுக இருக்குது. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இதே கூட்டணி விஜய் மற்ற இதெல்லாம் இருந்து இத்தனை போட்டி இருந்ததுன்னா நீங்கள் பாருங்க, பார்க்க தான் போறீங்க எந்த அளவுக்கு இவங்களுடைய வெற்றி 2021 மாதிரி இருக்குதா இல்லை அதை விட கீழே போதான்னு நீங்கள் பார்க்க தான் போறீங்க. ஏன்னா முன்ன மாதிரி கிடையாது. நீங்கள் எனக்கு என்னன்னு பண்ண முடியாது. ரெண்டாவது 5 வருஷம் ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க. ஆண்டுகிட்டு இருக்கிறதுல 1000 விமர்சனங்கள் உங்கள் மேலே இருக்குது. அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சரியான தீர்வோ பதிலோ சொல்லல, அதே ஆணவ போக்கோட போய்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இது என்ன ஆகும்னா, மக்கள் வந்து மௌனமாக இருக்கிறாங்க, இது எல்லாம் மக்கள் நமக்கு வரவேற்பு தராங்கன்னு அர்த்தம் கிடையாது. மக்கள் எப்பவுமே மௌனமாக இருப்பாங்க. தேர்தல் வரும்போது வேலையை காமிச்சிருவாங்க. இது வந்து எல்லா காலத்தும் நடந்தது. ஜெயலலிதா 91 96 அவ்வளோ ஆட்டம் ஆடினப்போ மக்கள் மௌனமாக தான் இருந்தாங்க. மக்கள் ஒன்றும் கோபம் இல்லையே. ஆனால் எப்போ பண்ணோமா கரெக்டாக தேர்தலில் பண்ணாங்களா இல்லையா? 2011 உங்களுக்கு பண்ணாங்களா இல்லையா?
இத்தனைக்கும் 2006 to 11 பெரிய அளவில் விமர்சனம் இல்லாத ஒரு இதுதான் திமுக மேலே. இன்னும் அந்த ரவுடிசம், இந்த மாதிரி லோக்கல் கவுன்சிலர்கள் இதெல்லாம் சென்னையில் மற்ற நகரங்கள்லாம் நடந்தது, இதெல்லாம் நடந்தது. கலைஞரை வந்து பெரிய அளவில் இது இல்லை. ஆனால் அந்த 2G மற்ற இதெல்லாம் வந்து அடிச்சு சாட்சி தான் இல்லையா? அப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் பண்ணணும். இன்றைக்கி இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இவர் ஆர் ஆசானத்தை பேசுகிறார், குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வைத்து இயங்குறதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒன்றுன்றார். அப்போ மத்தியில் ஆட்சி நடத்தும் பொழுது குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வச்சு தேசிய முன்னணி ஆட்சி, அப்புறம் இவர் இருந்தார் குஜரால், அவர் இருந்தப்போ எப்போல்லாம் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம், காங்கிரஸ் கூட ஒரு கவர்மெண்ட் இருந்தது அப்போது அதெல்லாம் இல்லையா? ஸ்டேரிங் கமிட்டியே வச்சுருந்தாங்கல்ல. எப்போ அப்போ இது மாநிலத்துக்கு மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுவீங்களா? ரெண்டாவது என்ன சொல்கிறாரு, இப்படிலாம் பேசிட்டு போனால் பாஜகவுடைய கைகூலியாக, பாஜகவுடைய இதாக இவர்கள் செயல்படுகிறார்கள். அதாவது இவங்களை எப்போல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அப்போல்லாம் அவங்கள பாஜக இதுன்னு ஆக்கிடுறது, அந்த டெக்னிக் எடுத்துகிட்டு இது பண்ணுறாங்க.
இது எப்படி போகும் சார் அடுத்தது? இப்போ ஏன்னா ஆராசா பேட்டியில கூட என்ன சொல்றாரு, எனக்கு திருமாவை பத்தி நல்லா தெரியும், அவரோட கொள்கைகள் உறுதியா இருக்கக்கூடியவர், நிச்சயமா வந்து ஆதவ் அர்ஜுனோட கருத்தை அவர் ஏத்துக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன்ல அதை கண்டிப்பாரு, இல்ல அதை வந்து அவரே மறுத்து பேசுவாருங்கிற மாதிரி ஒரு பேசுறாரு. எப்படி போய் முடிய போகுது?
நீங்கள் ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சுக்கு ஆளூர் ஷானவாஸ், வன்னியரசு, ரவிக்குமார் இவங்களை தவிர கடுமையான எதிர்ப்பு வேற எங்கேயாவது வந்துச்சா? எங்கேயாவது தொண்டர்களோ இல்லை ட்விட்டர்லேயோ இல்லை ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களோ யாரோ எங்கேயாவது எதிர்ப்பு வந்ததா?
தொண்டர்களுடைய குரலா அவர் ஒழிச்சிருக்காரா?
அவ்வளோதான். திருமாவளவனே நான் ஏதாவது சொன்னாரா? அது அவருடைய கருத்துங்க. எத்தனை நாள் ஆகுது பேட்டி கொடுத்து? ஒரு வாரம் ஆக போதா? எங்கேயாவது திருமாவளவன் இது அவருடைய கருத்து, கட்சியுடைய கருத்து இல்லை எங்கேயாவது சொல்கிறாரா? இவங்க தான் பதறாங்க, தெரியுதா? இவங்க தான் திருப்பி திருப்பி பதறாங்க. இவங்க ஏன் பதறாங்கன்னு நான் காரணம் சொல்லிட்டேன். இவங்க அப்படியே மாறி போயிட்டாங்க. அதுதான் இன்றைக்கும் திருமாவளவனை யோசிக்க வைக்கிது. இது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த 25, 26ன்னு வரும் பொழுது ஒருவேளை திமுக, இப்போவும் சொல்கிறேன், இது உடையும், இது இப்படி ஆகும்னு நான் சொல்ல, இதே பெரிய அண்ணன் மனோபாவத்தில் திமுக அணுகுச்சுன்னா சிக்கல். அணுகாமல் நம்ம எப்படி வெற்றி, நம்மலாம் இணைஞ்சிருந்தா வெற்றி கூட்டணி, உங்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் இப்படி இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்னு திமுக யோசித்து ஷீட் ஷேரிங்லேருந்து எல்லாம் பண்ணாங்கன்னா இந்த கூட்டணி அப்படியே நிற்கும். அப்போது 2021 கிடைச்ச வெற்றி கிடைக்குமான்னா அதை நான் சொல்ல முடியாது. நீங்கள் 200ன்றாங்க, அந்த வெற்றியே கிடைக்குமான்னா அதெல்லாம் சொல்ல முடியாது.
ரெண்டு சைடுமே ஒரு அமைதி இருக்கே சார். இப்போ திருமாவும் அதை பத்தி இப்போ இந்த விஷயத்துல பேசல, திமுக தலைமையும் அமைதியா தான் இருக்கு. என்ன
திமுக என்னைக்கு எங்கள் தலைமை நேரடியாக பேசியிருக்கு? நீங்கள் சொல்லுங்கள்.
திமுக தலைமை என்னைக்கும் நேரடியாக பேசாது. சீமானுக்கு ஒருத்தர் பதில் சொல்லுவார், ராமதாஸுக்கு இவர் துரைமுருகனும் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் யாரோ பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஆ ராசா சொல்கிறாரு, இல்லாட்டி ஆர்எஸ் பாரதி சொல்லுவார், யாராவது ஒருத்தர் தான் சொல்லுவாங்க. திமுக தலைமை இல்லை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க பத்திரிகையாளர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் மாற்று கருத்து சொல்கிறீங்க, நல்லதே சொல்கிறீங்க, இதெல்லாம் நல்லதுங்க, நீங்கள் இப்படி போனீங்கன்னா உங்கள் கூட்டணி உடையும், நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணினா உங்கள் கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறது நல்லது தானே சொல்கிறோம். இடிப்பாறை இல்லா மன்னன் ஏமராமன்னன்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு நம்ம ட்வீட்டு அதை தூக்கி போட்டு போய் திட்டுங்கப்பா, ஒரு 100 பேர் வந்து வண்ட வண்டியாக திட்டுறது. உள்ளே போய் பார்த்தா எல்லாம் பெய்டு டீமுங்க தான். 1 2 இருக்க மூஞ்சி தெரிஞ்சது வந்து திட்டம், அவ்வளோதானே. அப்போ இந்த மாதிரி மாற்று கருத்துக்கள் வரக்கூடாது, மாற்று இது பேசக்கூடாது. நேற்றுலாம் இதெல்லாம் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறிடுமா வேணாமா? ஆனால் நேற்று எல்லாம் என்ன எடுத்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க, உப்புக்கு செப்பு இல்லாத விஷயங்கள். இலங்கை பிரச்சனை மட்டும் ஒரு சேனல் பேசிச்சு, நல்ல விஷயம். மற்றவங்க எல்லாம் ஒன்றுக்கு இல்லாத விஷயங்களை எடுத்து பேசினாங்க. அட்லீஸ்ட் என்கவுண்டரை பற்றி கூட ஒரு வாதம் போல. அப்போ இவங்க எல்லாருமே நல்லது ஆல் is வெல்லுன்னு சொல்கிற மாதிரி மீடியாக்கள், ஆதரவு ஆட்கள், ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு அதை வந்து மக்கள்கிட்ட கருத்தாக மாற்றும் போதே இவங்களும் அதை நம்பிக்கிறாங்க. நான் சொல்றது புரியுதா? இவங்களும் அதை நம்பிக்கிறாங்க. நம்பிக்கிட்டே எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்றது. கொஞ்சம் யாராவது ஆதவ் அர்ஜுன் மாதிரி யாராவது லைட்டாக இது பண்ணிட்டா பாஜக இது பாஜக ஆதரவாக பேசுகிறாங்க, இன்னும் சங்கின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் சீக்கிரத்தில் பேசுகிறாங்க. பாஜகவுடைய அஜெண்டாக்கு இவர் செயல்படுறார் ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு.
ஆமா, Aadhav arjuna மேலே அப்படி விமர்சனம் வருது இல்லை. இப்போ அவர் வந்து வெளியில இருந்து வந்ததே வந்து திமுக கூட்டணியிலிருந்து vck வை உடைக்கிறதுக்கு தான் அவர் வந்திருக்காரு.
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் விஜய் வந்தார், என்ன கருத்தை உருவாக்குனாங்க? பாஜகவுடைய பி டீமு விஜய். சீமானுக்கு என்ன உருவாக்குனாங்க? பாஜகவுடைய பி டீமு. ஏடிஎம்கேக்கு என்ன உருவாக்குனாங்க? எப்போ இருந்தாலும் இவங்க பிஜேபியோட போய் சேர்ந்துருவாங்க, கள்ள உறவு வச்சிருக்கிறாங்க. இது நான் சொன்ன ஆரம்பத்தில், தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு, ஆன்டி மோடி அந்த வேவ் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை வச்சுக்கிட்டே பேசுது. நான் சில பத்திரிகையாளர்கள் நீங்கள் ரொம்ப நெருக்கிட்டானா சொல்கிறாங்க, ஐயோ பாஜக உள்ளே வந்துடும், அதனால தான் நாங்கள் இதை ஆதரிக்கிறோம். ஆனால் பாஜக கூட்டு நாணயம் வெளியிடுற அளவுக்கு வந்துடுச்சு. அப்போது இன்னைக்கு இவ்வளோ அப்படியே கவர்னர்னா அவர் தீண்டத்தகாதவர், ரம்மி ரவி, அந்த ரவி, இந்த ரவி, அந்த இதில் பங்கேற்க மாட்டோம் அதெல்லாம் பண்ணீங்கல்ல. அதுக்கப்புறம் ஆளுநர் சனாதனம் பற்றி பேசியிருக்காரு, நேரடியாக வம்பிழுத்தார். என்ன சொன்னார்? சனாதனம் பற்றி பேசுகிறவங்களாம் இப்போ மௌனம் ஆயிட்டாங்கன்னு பேசினார். இப்போ சமீபத்தில் மதசார்பின்மை, ரெண்டாம் நேத்தோ முந்தானத்தோ மதசார்பின்மைன்றது ஒரு தேவையில்லாத ஒரு இது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. தொடர்ச்சியாக அவங்க வம்பிழுக்கிறார். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? பொன்முடி சொல்கிறாரு, நான் போய் கலந்துக்குவேன் மெட்ராஸ் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அந்த விஷுவல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இவரே போய் வரவேற்று அவர் சால்வை போத்தி சிரிச்சுட்டே கூப்பிட்டு வர்றாரு. ஏன் இந்த மாற்றம்? இது யார் ஆசாக்கு தெரியாதா? இதை தவறுன்னு சொல்ல முடியாது. இதை தான் கரெக்டுன்னு சொல்கிறோம். கொள்கையால் எதிர்ப்போம், கட்சியால் எதிர்ப்போம், அரசியல் ரீதியாக நடக்கிற பட்டமளிப்பு விழாவோ எதுவோ அதில் நாங்கள் முறைப்படி நடந்துக்குவோம். கவர்னர் விருந்தா முறைப்படி நடந்துக்குவோம், நிதி ஆயோக் கூட்டமாக முறைப்படி நடந்துக்குவோம், கட்சியாக எதிர்ப்போம். இதுதான் கரெக்டு. பிரதமர் வராரா உரிய மரியாதை செலுத்தி அவரை வரவேற்போம். ஆனால் பாஜக என்கிறதுல திமுக என்கிறது எதிர்த்துக்கிட்டு இருக்கும். இதுதான் இது. கம்யூனிஸ்டுகள் மார்க்சிஸ்டுகள்லாம் ஆண்டாங்களே, அவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. என்னென்ன பண்ணுமோ அது அரசியல் ரீதியாக பண்ணுறதை தனியாக பண்ணிக்குவாங்க, நிர்வாக ரீதியாக பண்ணுறதை நிர்வாக ரீதியாக பண்ணிக்குவாங்க. இங்கே அப்படி கிடையாது. அப்போ விஜய் பாஜக ஆளு இப்போ பெரியார் சிலைக்கு சமாதியில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறது தெரியல. உடனே வேறு ஏதாவது ஒன்று புதுசாக கிளப்புறது. சீமானுக்கு என்னென்னவோ சொல்லி பார்த்தாங்க. சீமான் கட்சியில் இருக்கவங்க மேலே நடவடிக்கைன்னு சொல்லிட்டு என்ஐஏ எல்லாம் நடவடிக்கை எடுத்தோம்னா சீமான் முதல்ல என்ன சொன்னார்? எப்பா இப்போவாது தெரிஞ்சுங்கப்பா, பாஜக பி டீம் நான் இல்லை அப்படின்னாரு முதல்ல. ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி ஒவ்வொன்றும். இப்போ ஆதவ் அர்ஜுனா அடுத்த வாரங்களில் எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்து பிஜேபியில் இருக்கார் அவரு, எலக்ட்ரல் பாண்டில் பிஜேபிக்கு மட்டுமா கொடுத்தாங்க? எல்லாருக்கும் தான் கொடுத்தாங்க. அதிமுக தவிர எல்லா கட்சியும் கொடுத்தாங்க. காங்கிரஸ் கொடுத்தாங்க, இவங்களுக்கு கொடுத்தாங்க, பிஜேபி கொடுத்தாங்க. அப்புறம் அதனால இது வந்து ஆதவ் அர்ஜுன் பேசுறது வந்து அவர் இஷ்டத்துக்கு போய் பேசிடலாம் முடியாது. அப்படின்னா இன்னை வரைக்கும் ஏன் மறுப்பு வெளியிடாமல் இருக்காங்க விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து? வன்னியரசு சொல்றாரு, அவர் சொந்த கருத்து
இல்லை, எப்பவுமே இந்த மாதிரி இஷ்யூஸ் நடக்கும்போது திருமா போய் நேரடியாக முதலமைச்சரை சந்திப்பார், செக்ரட்டரியேட்லயோ இல்லை அறிவாலயத்திலையோ. அதுக்கப்புறம் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இதுவும் அப்படிதான் போய் முடியுமா?
நடக்கலாம். திருமா அவங்களை கிறுக்கு பிடிக்க வைக்கிறாரு.
ஆழம் பார்க்குறாங்களா?
இல்லை, இவங்களோட அவர் ஆழமானவர். திருமா நான் தான் சொல்கிறேன்ல, திருமா கலைஞர்கிட்ட ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவர். அவர் எல்லா தலைவர்களையும் பார்த்துட்டு வந்தவர். ஜெயலலிதாவுக்கு விருப்பமான தலைவர்களில் திருமா முக்கியமானவர். ஜெயலலிதாவால் மதிக்கப்பட்டவர். முன்ன ஒருத்தர் இருந்தார், ஜெயலலிதாவால் மதிக்கப்பட்டவர். அவர் இன்னைக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர் ரிட்டையர்டு. அப்போ திருமா வந்து அந்த அரசியலை தெரிஞ்சவர். அவருக்கு தெரியும் எப்போ என்ன செய்யணும். அதனால அவர் ஒரு அடி முன்னால் இரடி பின்னால், மறுபடியும் போறாரு, மறுபடியும் வராரு. இப்போ நமக்கு ஏற்ற ஆள் ஒருத்தன் கரெக்டாக பேசிட்டாம்பான்னு விட்டாரு. இல்லாட்டி மறுநாள் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆதவ் அர்ஜுன் பேசுனது அவருடைய சொந்த கருத்து.
எப்படிதான் போகுது பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு போக்கில் இருக்காங்களா?
அதை தான் சொல்றேன், திருமாவுடைய எண்ணத்தின் பேரிலேயே, திருமாவுடைய சம்மதத்தின் பேரிலேயே ஆதவ் அர்ஜுனுடைய கருத்து வெளிப்பட்டிருக்கு. ஆதவ் அர்ஜுன் அப்படி இல்லை, திருமாவளவனுடைய எண்ணம் இல்லை அப்படின்னா மறுநாள் மறுப்பு போட்டிருக்கணுமே. அது அவருடைய சொந்த கருத்து. நாங்கள் இது கூட்டணிக்கு எதிராக ஏதாவது பேசியிருந்தால் அது வந்து ஏற்புடையது அல்ல.
இல்லை, இவங்கெல்லாம் ப்ரெஷர் பண்ண மாட்டாங்களா? நீங்கள் சொல்றீங்கல்ல, திமுகவோடு இணக்கமாக போகணும்னு நினைக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் விசிகால இருக்காங்க, அவங்க எந்த மாதிரியான அழுத்தத்தை கொடுப்பாங்க?
அவங்க கொடுக்குற அழுத்தம் தாங்க இப்போ வரைக்கும் அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அழுத்தம் கொடுக்கலன்னா என்னைக்கோ திமுக கூட்டணிலேருந்து வெளியே வந்திருப்பாரு திரும்ப. அதான் சொன்னேன்ல, அவர் இந்த இதுக்கான ஆள் கிடையாது அவர். அப்படி இருந்திருந்தா திருமாவளவன் பாமக மாதிரியோ சீமான் மாதிரியோ ஒரு தனி ரூட்ல வந்து ஒரு பெரிய அளவில் சீட்டு எண்ணிக்கை ஒரு பெரிய இதை உருவாக்கியிருப்பார். அதை தான் ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு. இத்தனை வருஷமா இருக்கிறவர் இப்போவும் இப்படியே இருக்கணுமா அப்படின்னு. நான் பல பேட்டிகள் நான் சொல்லியிருக்கேன். திருமாவளவனுக்கு இருக்கிற திறமை, அவருடைய டெப்த்தான அரசியல், அந்த விஷயங்கள்லாம் அவருடைய பலம் அவருக்கே தெரியல. அவர் அனுமார் மாதிரி அவரை பயன்படுத்திட்டு ஒவ்வொரு டைம்ல பண்றாங்க. அவரு தனக்கான இதை உருவாக்க முடியல. 2019 7 சீட்டு பாமகக்கு தர்றேன்னு டிஎம்கேல பேசுறாங்க. திருமாக்கு 2 சீட்டு. அதை தான் ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு. நாங்கள் வடமா அந்த இதை நீங்கள் அந்த ஸ்டஃப் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கான கதவுகள் தானாக திறக்கப்படும், உங்களுக்கான மரியாதை கிடைக்கும். அதை திரும்ப ஒவ்வொரு தடவையும் மறுதளிச்சிட்டார். அதோடைய விளைவு தான் இன்னைக்கு இப்படி பார்க்குறாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுறது, கூட இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டு சொல்ல வைக்கிறது. அப்போ அந்த அழுத்தத்துக்கு அவர் ஆளாகிறாரு. சரி ரைட்டு விட்டுருவோம், இந்த தடவை விட்டுருவோன்னு. நீங்கள் அவர் அந்த மாதிரி எதிர்பார்த்துருந்தா போன தடவை ஏடிஎம் கூட ஒரு 7 சீட்டு அப்படின்னு போயிருந்தா அடுத்த தடவை டிஎம் கிட்ட வரும்போது அது 7 சீட்டுனா 5 சீட்டாவது கேட்டு வரலாம். கரெக்டாக சேலரி ஏற்றிக்கிற மாதிரி தான். ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வான், 40,000 ரூபா சம்பளம் வாங்குவான், இன்னொரு இடத்துக்கு போவான், இந்த 40 வச்சு 50 ஏற்றிக்குவான். அங்கேருந்து இன்னொரு போகும்போது ஒரு 70 ஏற்றிக்குவான். கரெக்டா?
ஆனால் இது அரசியல்னு ரொம்ப கிரெடிபிலிட்டி ரொம்ப முக்கியம் இல்லை. இவர் இங்கேருந்து அங்கே போறாரு, அங்கேருந்து இங்கே வராருன்னா.
அதுதாங்க அவருக்கு மைனஸ்ன்ற. இந்த கிரெடிபிலிட்டி பார்த்தாருல்ல, அது அவருக்கு மைனஸாக முடிஞ்சிச்சு. கிரெடிபிலிட்டியும் பார்க்கணும், இந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டு காரியம் சாதிக்கவும் தெரியணும். இதில் 2 பேர் மைனஸ், ஒன்று இவர், இன்னொன்று சீமான். சீமான்டே அந்த பிரச்சனை இருக்குது. 8%. அதை நீங்கள் என்ன சீட்டாக மாற்றுனீங்க, என்ன பண்ணீங்க, அதுதான் பிரச்சனை. அப்போ அவர் வந்து அதில் விடாப்பிடியாக இருக்கார். அப்போ அவர் அப்படியே போகிறாரு. எவ்வளோ நாளைக்கு இதில் அவர் போவாருன்னு சொல்ல முடியாது. இவர் இந்த மாதிரி ஒரு முகதாட்சிணியம் பார்க்கறது, கூட இருக்கிறவங்க அவருடைய அழுத்தத்துக்கு பணிஞ்சு போகிறது, முன்னாடி கலைஞருக்காக போனது, அப்புறம் ஜெயலலிதாக்காக போனது, இந்த மாதிரிலாம் போனார். தனக்கான கட்சி இது, ஒரு பட்டியலின மக்களுக்கான கட்சி, பொதுவான கட்சி தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க பார்க்குற பார்வைலாம் ஒரு பட்டியலின மக்களுக்கான கட்சின்னு. அப்போ ஒரு பொதுவான கட்சினால கூட அந்த ஸ்டாண்ட் எடுக்கணும். நாங்கள் இருக்கிறோம். இப்போ இனி அது கிடையாதுங்க. இனி வந்து நான் சொல்கிறேன், 2016லேயே இது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. கூட்டணி இல்லாமல் இனி கிடையாது. கரிஸ்மா லீடர் யாரும் கிடையாது.
இங்கேயும் கிடையாது, அங்கேயும் கிடையாது. அப்போ நீங்கள் தான் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கீங்க. திருமாவோ காங்கிரஸோ சீமானோ இல்லை விஜய் வந்தால் விஜய், இவங்க தான் தீர்மானிக்கிற இடத்துல இருப்பாங்க. இவங்க எங்கே போகிறாங்களோ அதை பொறுத்து தான். அந்த இனி பெரிய கட்சி தனியாக வந்து நாங்கள் பண்ணுவோம்லாம் கிடையாது. எல்லாம் சேர்ந்தா ஜெயிக்கலாம், சேராமல் கழட்டி விட்டால் அவ்வளோதான். இந்த 200 சீட்டு இதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணோன்னா இந்த கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுக்குறாங்க. நீங்கள் என் கூடயே இருக்கணும், நாங்கள் 200 சீட் நிற்போம், நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு. அதுக்கு ஆன முடியாதுன்றதுக்கான முதல் படி தான் இதுன்னு நான் பார்க்குறேன்.